அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நான் வந்து பிறக்கிறேன்னா என்னோடய வினையை வந்து என்னோடய கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக நான் பிறக்கிறேன்.
ஆமாம்.
இதில் அப்பா அம்மாவோட பாவமும் சேர்ந்து வருமா?
ஆமாம்.
பாவ புண்ணியங்களும் சேர்ந்து வருமா?
ஏன்னா அந்த விந்துல தான் பாவமும் புண்ணியம் வந்தது.
ம்.
எந்த தாய் தகப்பனுடைய சுரோனிதம், எந்த தாய் தகப்பனுடைய விந்து இருந்ததோ அதுக்குள்ளே தான் தாய் தகப்பன் செய்த பாவம் இருந்தது. அதில் தான் புள்ள வந்தது.
ம்.
இப்போ அதனால தான் மும்மலம்ன்றது. இந்த தாய் செய்த பாவம், தகப்பன் செய்த பாவம், இது கொண்டாந்த பாவம், இந்த மூணு பாவத்தை தீர்க்கறதுக்கு தான் இது உருவம் வந்தது.
ம்.
ஆனால் இது வந்த உடனே என்ன செய்கிறான்? கண்ணை திறந்த உடனே ஒருத்தன் போய் ஒரு 100 ரூபா கையில் கொடுக்குறான், நல்லா இன்ஜினியர் ஆகிடுன்றான். அதுக்கு ஒன்றும் தெரியாது, அது பாவத்தை அழிக்கலான்னு வந்தது. இவன் மனுஷன் போய் என்ன பண்ணுறான்? அந்த ஆசையை உண்டாக்குறான். உண்டாக்குன உடனே இருந்த பாவத்தை விட அதிக பாவம் செய்ய ஆரம்பிச்சிடுறது. இதுக்கு அடிப்படையே இருக்கிற முன்னோடி இருந்தவன் காட்டிக்கினே போகிறான் பாவத்தை. அதிலையும் தவறி இந்த மாதிரி ஞானப்பாதையில் இருந்து கடைசி வரைக்கும் முடியாமல் இறந்துட்டான்னா அவன் மறுபடியும் பிறக்கும்போது அவன் தாய் தகப்பன் எவ்வளோ பாவம் பண்ணவனாக இருந்தாலும் அந்த ஞான பிறப்பு எடுத்தான்னா அவன் மகானாவே மாறுவான்.
ம். ம்.
இப்போ சாதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
எங்கள் அம்மாவுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு கடவுள்னா என்னன்னே தெரியாது.
ம்.
இந்த 2 பேரில் 8 பிள்ளைங்க பெற்றாங்க, 7 பேர் போயிட்டாங்க, நான் ஒண்டி தான் இருக்கிறேன்.
ம்.
ஆனால் இந்த 7 பேருமே 7 பிள்ளைங்களுக்கும் கடவுளை பற்றி தெரியாது. ஏதோ போவாங்க, சாமி வீட்டில் சாமி கும்பிட்டா சோறு போட்டால் துண்ணுவாங்க.
ம்.
ஆனால் நான் மட்டும் எப்படி இதில் வந்தேன்? இது எங்கள் அப்பா செய்ததா எங்கள் அம்மா செய்ததான்னா இல்லை, இது போன பிறவிலேயே நான் இதில் இருந்து இருக்கிறேன்.
ம். ம்.
அது இந்த பிறவியில் தொடருதே தவிர இது என் தாய் தகப்பனால கிடைச்சது இல்லை. இது எனக்கு
ம்.
உருவங்கள் தாய் தகப்பனால கிடைச்சது, உள்ளகிற பொருள் தாய் தகப்பனால வந்ததில்லை.
ம்.
அப்போ உள்ளகிற பொருள் ஏற்கனவே இந்த ஞானத்திலிருந்து வந்தது. அதனால இன்னைக்கு உலகம் போற்றிக்கின்னு இருக்குது, உலகம் ஃபுல்லாக கோயில் கட்டிக்கின்னு இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக பேசிக்கின்னு இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு காரணம் எத்தனை பேர் இதை முயற்சி பண்ணி தோற்று போயிடுறான். ஆனால் நான் எந்த முயற்சியும் பண்ணலை, நான் போகிற பாதையில் பயணங்கள் பண்ணின்னு இருக்கிறேன், அவ்வளோதான். இதுக்காக எந்த முயற்சியும் நான் பண்ணதில்லை, இது வரைக்கும் பண்ணலை.
ம்.
அதனால் நடந்துக்கின்னு இருக்குது. காரணம் என்ன? நான் நினைச்சதெல்லாம் நடந்துடாது, இறைவன் நினைச்சது தான் நடக்கும். எந்த ஒரு மனிதனுடைய வாழ்விலையும் கடவுள் என்ன முடிவு பண்ணிக்கிறானோ அதான் நடைமுறை, அதுதான் முடிவு.
ம்.
மனுஷன் பண்ற முடிவெல்லாம் முடிவாயிடாது. இவனுக்கு 1000 எண்ணங்கள் வரும்.
ஆனால் மனிதனுடைய எண்ணங்கள்லாம் செயலுக்கு வந்துடாது. கடவுளினுடைய முடிவு தான் முடிவுக்கு வரும். அதனால் கடவுள் இதை முடிவு பண்ணிக்கிறான், நான் பயணம் பண்ணிக்கிறேன். மீதி 7 வள்ளலார் கூட 5 பேர் பிறந்தாங்க.
ம்.
4 பேர் யாருன்னே இன்னைக்கு உலகத்துக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் வள்ளலார் மட்டும் தெரியும். எப்படி?
ம்.
ஏன் அதே அப்பா அம்மா தானே பெற்றாங்க.
ம்.
இதுதான் ஞான பிறவி. அது அந்த ஞான பிறவியில் வந்ததால் அது ஞானியா ஆச்சு. மற்றது அஞ்ஞானியா இருந்து போனதால அஞ்ஞானியா செத்து போச்சு. இதுக்கு தாய் தகப்பன் காரணமே இல்லை, முன் பிறவியினுடைய காரணம். இதெல்லாம் பொறுப்பு. இதெல்லாம் உணர்ந்தால்தான் மனுஷனுக்கு உண்மை புரியும்.
ம்.
இதெல்லாம் உணராதவனுக்கு உண்மை எப்பவுமே புரியாது.
அப்போ இந்த தேடல் வாழ்க்கையோட இறந்துட்டா கூட அவங்க சேத்துல இருந்தால் கூட செந்தாமரை மாதிரி திரும்ப வருவாங்கன்றீங்களா? சேத்துல பிறந்த செந்தாமரை மாதிரி வருவாங்கன்றீங்களா? இந்த தேடலோட அந்த மனநிலையோடு இறந்துட்டா கூட திரும்பவும் அவங்க எந்த விதமான
எங்கே பிறந்தாலும் அவன் மகானா தான் வருவான். எந்த மகான் பணக்காரன் வீட்டில் பிறந்தான்?
ம்.
2 மகானை தவிர எந்த மகான் பணக்காரன் வீட்டில் பிறந்தான்? ஒன்று பத்ரகிரி ராஜா, ஒன்று பட்டினத்தார் ராஜாவை விட பணக்காரன்.
ஆமாம். ம்.
இந்த 2 பேர் தான் பணக்கார ஞானிகள். மீதெல்லாம் பிச்சைக்கார ஞானிங்க தான். ஏன்னா பிச்சைக்காரன் ஞானியாக வரலாம், பணக்காரன் ஞானியாக வர முடியாது, வரவே மாட்டான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது. முன் பிறவினுடைய தொடர்பு அது.
ம்.
இங்கே இருக்கணும், பூம்புகார்லேருந்து அவர் உஜினிக்கு போகணும், உஜினியில் அந்த சம்பவங்கள்லாம் நடக்கணும், அந்த மகாராஜா உஜினி மகாராஜா சீடனா பத்ரகிரியா வரணும். இதெல்லாம் விதிக்கப்பட்ட விதி, அதனால் நடந்தது.
ம்.
அவன் ராஜாவாக இருந்தாலும் சரி, குருவிக்காரனாக இருந்தாலும் சரி, விதிக்கப்பட்டத்தான் நடைமுறைக்கு வருமே தவிர நீ முடிவு பண்ணுறதெல்லாம் வராது.
ஆத்மானசாமி, ஆன்மா கிட்டேருந்து பரமாத்மா கிட்டேருந்து ஆன்மா வந்துச்சு,
ஜீவாத்மா வருது.
ஆன்மா கிட்டேருந்து மனம் வந்துச்சு. இது அங்கேயே அங்கேயே இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அங்கேருந்து பிறந்து வந்தால் தான் நான் பிறந்து கஷ்டப்பட்டேன், இன்பத்தெல்லாம் கடந்திருக்கேன். நான் பிறக்காம இருந்தால் அந்த பிரச்சனையே வராது. நான் பிறந்து வந்த காரணம் என்ன? எதுக்காக இறைவனை விட்டு ஆன்மா பிரிஞ்சு வந்துச்சு? ஆன்மா விட்டு மனசு எதுக்கு பிரிஞ்சு வந்துச்சு? இதுதான் கேள்வி.
அதாவது இது வந்து எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான். ஏன்னா அவ்வளோ உத வாங்குறோம், அவ்வளோ உத வாங்கி வலி தாங்க முடியாமல் பாழா போன என்னை இறைவன் ஏன் தான் பாடா படுத்துறானே தெரியலையே, ஊரில் யாருமே படாத துன்பத்தெல்லாம் நான் ஒரு ஆள் தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நமக்கு ஒரு நினப்பு. ஆனால் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது, வீடு வாசல் இருக்குது, காரு பங்களான்னு இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அவங்க யாராவது சொல்கிறாங்களா பாழா போன இறைவன் யாருக்குமே கொடுக்காத செல்வத்தை எனக்கு கொடுத்து வச்சுக்கிறான், ஏன் தான் எனக்கு கொடுத்தான்னு தெரியலையே, யாராவது கேட்குறான்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் கூட கேட்கறதே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாம் கிடைச்ச ஒருத்தன் இறைவனை பற்றி நினைக்கிறதே கிடையாது. அதானே சாமி உண்மை. ஆனால் வாழ்க்கையில் அடி வாங்கும்போது, உதவ வாங்கும்போது, நம்ம சிக்கி தென்னாபனமாகி திணறி நிற்கும் போது நம்ம ஒரே ஒருத்தனை பற்றி தான் சிந்திக்கிறோம். பாழா போன இறைவன், பாழா போன இறைவன் இப்படி பாழா படுத்துறான்னு. அப்போது உதவு வாங்கும்போது யாரோட ஞாபகம் வருது?
இறைவனோட ஞாபகம். அப்போ இறைவனோட ஞாபகம் வரணும், நீ அதை மறந்துடடா பாவின்னு நமக்கு அடி மேல அடி கொடுக்குறான். அப்போ இறைவனோட ஞாபகம் வந்தால் நாம இந்த துன்பத்தெல்லாம் தூரம் தூக்கி போட்டுட்டு அவன் பாதத்தை பிடிச்சிக்கணும். அவன் பாதம் பிடிச்சால் மட்டும்தான் இந்த துன்பம் நிற்கும். நாம அடி வாங்கும் போது மட்டும் நினைச்சிட்டு திருப்பி அள்ளி அணைக்கும் போது மறந்துட்டோம்னா இந்த துன்பமானது தொடர்ந்துக்கினே இருக்கும். அப்போ நாம எப்பவுமே அவங்கிட்டயே நிற்கணுன்றதுக்காக இங்க உலகம் நமக்கு அடி மேல அடி கொடுத்துக்கினே இருக்குது. அதானே சாமி உண்மை? அப்போ நாம இங்க அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாம் இறைவன் ஒருத்தனை காட்டி கொடுத்துக்கினே இருக்குது. ஏனால் நாம இறைவனுக்குள்ளேருந்து வந்தவங்க இல்லை, இறைவனுக்குள்ளேருந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கே போய் சேர்ந்தால் முக்தி தான், மோட்சம் தான். திரும்பி அங்கேருந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஞானிகள் அதுக்கு சாட்சியாக இருக்கிறாங்க. ஞானிகள் திரும்ப பிறக்க வேண்டிய வேலையே கிடையாது. ஏன்னா அவங்க இறைவனை அடைஞ்சவங்க. அப்போ இங்கே தப்பாக நம்ம சில விஷயங்களை புரிஞ்சிருக்கிறோம். நான் இங்கே பிறக்கலைன்னா நல்லா இருப்பேனே, நான் இறைவன் கூட இருந்திருந்தா நல்லா இருப்பேனே அப்படின்னா நாம் இறைவன் கூடவே இல்லை. நாம் எப்பவுமே யார் கூட இருந்திருக்கிறோம்? மாயை கூட மட்டும்தான் இருந்திருக்கிறோம். அந்த மாயை என்ன பண்ணுது, இவனுக்கு புத்தியே வரலன்னு இந்த உலகத்தில் திரும்ப திரும்ப பிறவியை கொடுத்து இந்த பிறவில தான் நமக்கு ஒரு குருன்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு வழின்னு ஒன்று இருக்குதுன்னு இப்போதான் வந்திருக்கிறோம். ஏன்னா இந்த பூலோகம் தோன்றி எத்தனையோ ஆயிரம் வருஷமாச்சு. இந்த எத்தனையோ ஆயிரம் வருஷத்துல நாம் எத்தனை ஆயிரம் பிறவி பிறந்தோம் நமக்கே தெரியாது. திருமூலர் சொல்றாரு, எப்பா கடல் மண் அந்த துகளை கூட நீ எண்ணி சொல்லிடலாம், நான் எடுத்த பிறவியை எண்ணி சொல்லவே முடியாது. அவ்வளோ பிறவி எடுத்து வந்து இப்போதான் எனக்கு புத்தி கிடச்சிக்குதுன்னா அப்போ நான் எவ்வளோ பெரிய மடையனா இருக்கிறேன், அப்போ எவ்வளோ அழுக்கு என்னை மூடி இருக்குது, அப்போ இப்போதான் இந்த பாத்திரம் சுத்தமாக இருக்குது. கருத்தினில் உள்ளதெல்லாம் கழிவு வைத்த பாத்திரம் போல் நினைவு ஏதுமின்றி நின்று விடு நீ மனமே. அம்மா என்ன பண்ணுறாங்க, தினமா ஒரு பாத்திரம் எடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரி அறுசுவையும் அந்த பாத்திரத்தை வச்சு செய்கிறாங்க. செஞ்சுட்டு அப்படியே வச்சுறாங்களான்னா அப்படி வைக்கல. காலையில் எடுக்கும்போது எவ்வளோ சுத்தமாக இருந்ததோ எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு தூங்க போகும்போது என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி சுத்தமாக வச்சுட்டு அப்புறம் தான் தூங்க போகிறாங்க. ஏன்னா மறுநாளுக்கு அது அப்போ தான் பயன்படும். அந்த மாதிரி இந்த உலகத்தில் நாம் மனசை கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து பிழைக்கிறோம். ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி வீட்டில் வெளியே செப்பல் விடுற மாதிரி இந்த நினைவில் இருக்கிற எல்லாத்தையும் அந்த கழுவி வைத்த பாத்திரம் போல் இதை சுத்தம் பண்ணிட்டு நான் படுத்தேன்னா மறுநாள் நமக்கு விமோச்சனமாக இருக்கும், எல்லாத்துக்கும் தெளிவான பதில் கிடைக்கும். அந்த பாத்திரத்தை மறுநாள் கழுவாமல் வச்சால் எவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலை வருமோ, இந்த மனசில் இருக்கிற பாரத்தை நீ எங்கேயாவது இறக்கி வைக்காமல் தூங்கட்டேன்னு சொன்னால் அது தூக்கமும் இல்லை, மறுநாள் நீ விழிக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு நரகமாக தான் விழிக்கும்.
அப்போது நடைமுறையில் நாம் இருக்கலாம், அடி உதவ வாங்குறோம், எல்லாத்தையும் வாங்குறோம். ஆனால் எல்லாத்தையும் ஒரு இடத்துல சிவார்ப்பணம், இதுக்கப்புறம் நான் இதை பற்றி நினைக்கவே மாட்டேன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல சுத்தம் பண்ணி வச்சுருங்க. எதை? இந்த மனசை. அப்போ யாரோ ஒருத்தர் வேணும் நமக்கு. அது யாராக இருக்க முடியும்னா குருவாக தான் இருக்க முடியும். அப்படி உங்கள் பாரங்களெல்லாம் நாங்கள் தூக்கி வச்சுட்டு இங்கே வந்தீங்கன்னா நம்ம பிறப்பு இல்லாமல் பெரும்பொருளை நம்ம போய் ஒரு நாள் அடையலாம். சரிங்களா? இந்த கவிதையை சொன்னது யாரும் இல்லை, நம்ம தான். வேற யாரோ சொன்ன மாதிரி வச்சுக்காதீங்க. ஒருத்தர் இந்த கவிதையெல்லாம் எழுதும்போது, சாமி இதுனா பட்டினத்தார் பாட்டான்னாரு. அதுக்கப்புறம் தான் பேரே போட ஆரம்பித்தேன். ஏன்னா தப்பாக நினச்சிக்கிறாங்க. அவங்களோட பாதிப்பு நமக்கு இருக்கும். வித்தகம் பேசி வினைப்பல செய்து அப்படின்னு வரும்போது அந்த வார்த்தையை படிக்கும்போது இது பட்டினத்தார் பாட்டு மாதிரி இருக்குதுன்னு. அவ்வளோ புத்தியெல்லாம் நமக்கு இல்லை, நம்ம கொஞ்சம் தான் கிடச்சிக்குது. அந்த கொஞ்சத்தை ஓதி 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 கொஞ்சம் பெருசாக ஆக்கணும். ஏன்னா நம்ம நோக்கம் என்னன்னா, எத்தனையோ சித்தர்களுக்கு பாடல் இருக்குது. அதனால் நம்ம ஐயாவும் ஒரு சித்தர், அதனால் வேறு யாருன்னா கொண்டு பாடல் படிக்க முடியுமானா அது அர்த்தம் இல்லாமல் போயிடும். நாம் ஒரு சீடன், நம்மளால் முடியுமா முடியலையான்றது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் முயற்சி இருக்கும். நாளைக்கு, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நாள் ஐயா பேர் மேலேயும் ஒரு 50 பாட்டு எழுத முடிஞ்சால் அது ஐயா கொடுத்த பாக்கியமாக இருக்கும். அதை அவரும் பண்ணுவார் கண்டிப்பாக. ஒரு முயற்சி வச்சுருக்கோம். ஒரு குழந்தை நம்ம ஒரு அடி இப்போ தான் எடுத்து வச்சுருக்கோம். இது தட்டு தடு மாதிரி நடக்கணும். அதுக்கு நம்ம குருநாதர் நம்மளை எல்லாரையும் வழி நடத்தணும். அதுதான் பாயத்துக்கு முன்னாடி ஒரு அடி தான் எடுத்து வைக்கிறோம். பாய்வோமா இல்லை படுத்துருவோமான்னு தெரியாது. எல்லாம் அவரோட கருணை. முயற்சி மட்டும் நம்மளுது, முடிவு நம்ம இறை குருநாதனான ஐயாது.